ஹாய், ஆகஸ்ட் 8ஆம் தேதி பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோன்பு. இந்த நோன்பு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே மிக விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு நோன்பு தான். ஏன்னா இதுக்குன்னே ஒரு நாள் குறிப்பிட்டு இருக்குன்னா அப்புறம் எந்த அளவுக்கு விசேஷம்னு பார்த்துக்கோங்க. மற்ற நாளில் நம்ம கொண்டாட முடியலன்னா கூட இந்த ஒரு நாளில் வந்து நம்ம அம்பாளை அழைச்சோம் அப்படின்னா வீட்டில் வந்து குடியே இருந்துருவா. அந்தளவுக்கு வந்து யாரெல்லாம் கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய ஒரு நாள் தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வரலட்சுமி நோன்பு அப்படின்றது. இந்த நோன்புக்கு வந்து எப்படி கலசம் வச்சு நம்ம அம்பாளை அழைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கலசம் வைக்க முடியாதவங்களுக்கு எப்படி நம்ம வந்து அம்பாளை அழைக்கிறதுன்றதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கலசம் வைக்கிறதுக்கு ஒரு செம்பு எடுத்துக்கணும். அந்த செம்பு வந்து எவர் சில்வராக இல்லாத செம்பாக எடுத்துக்கணும். அது பித்தளையாக இருக்கலாம், தாமிரமாக இருக்கலாம், செம்புவாக இருக்கலாம். ஏதாவது ஒரு செம்பு எடுத்து அதில் வந்து நீர் நிரப்பியும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா அரிசியை போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அரிசியை தான் போட்டு நிரப்பி வச்சுருக்கேன். அதில் முக்கால் செம்பு அரிசி நிரப்பினதுக்கப்புறமா ஒரு சில வாசனை பொருட்களை சேர்த்து நம்ம அதில் போடணும். நம்ம அரிசி அள்ளும்போது ஒத்த கையில் அள்ளாமல் இந்த ரெண்டு கையில் சேர்த்த மாதிரி அள்ளி நம்ம உள்ளே போடணும். நம்ம ஏதாவது மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன நிறைவேறணுமோ என்ன ஆசைகளோ அதை நினச்சிக்கிட்டே நீங்கள் அரிசியை போட்டதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு விரலி மஞ்சள், விரலி மஞ்சளும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஜாதிக்காய் அப்படி இல்லைன்னா மாசிக்காய், இதில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கிராம்பு கொஞ்சம், அப்புறம் ஏலக்காய் கொஞ்சம், இதையும் சேர்த்து அதில் போட்டுக்கணும். இது எல்லாமே வாசனை திரவியங்கள். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கணும். குங்குமப்பூ சேர்த்ததுக்கு அப்புறமா நம்மக்கிட்ட காயின் கோல்டு இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வெள்ளி இருந்தாலும் போட்டுக்கலாம். காயின் தான் போடணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உங்கள்கிட்ட வந்து தங்கத்தில் வந்து மோதிரம் இருந்தாலும் போட்டுக்கலாம், வெள்ளியில் அதே மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். மொத்தம் ஒரு தங்கம் ஒரு வெள்ளி அந்த மாதிரி வர்ற மாதிரி நீங்கள் ஏதாவது போட்டுக்கோங்க. அது ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஒரு ரூபா காயின் இருக்கு இல்லையா, சில்லற காயின், அதில் வந்து 9 காயின் நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த வெத்தலை பாக்கு இருந்தது இல்லையா, அந்த வெத்தலை பாக்கை மடித்து உள்ளே வச்சாச்சு. எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா மா இலை வந்து இந்த மாதிரி கும்பத்துக்கு நம்ம எப்படி வைப்போமோ அந்த மாதிரி இதில் நம்ம செட் பண்ணி வச்சுக்கணும். மாவிலை வச்சதுக்கப்புறமா ஒரு தேங்காயில் வந்து மஞ்சள் தடவி அதில் குங்குமம் வச்சு அதுக்கப்புறமா அதை வந்து அந்த மாவிலைக்கு மேலே நம்ம வைக்கணும். இவ்வளோ தான். இந்த பொருட்களை மட்டும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வச்சிட்டோம்னாவே இது நம்ம கலசம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம அம்பாள் அழைக்க போகிறோம். அதுக்கு வந்து அம்பாளோட முகம் இருந்தது அப்படின்னா நம்ம அந்த முகத்தை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த தேங்காய்க்கு கீழே வந்து லைட்டாக நம்ம சொருகி வச்சுக்கணும். நம்ம இனிமேல் எப்படி டெக்கரேட் பண்ணுறோமோ அது நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து தான் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் அம்மனை வந்து நீங்கள் க்ரியேட்டிவாக நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். கலசம் அமைக்கிற முறையை வந்து கம்ப்ளீட்டாக சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் அம்பாளை வந்து எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட்டு எங்ககிட்ட இருக்க சில பொருட்களை வச்சு நான் அம்மனுக்கு அலங்காரம் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் சரடு வந்து நல்ல நேரம் பார்த்து நம்ம வந்து கட்ட ஆரம்பிச்சிடணும். அந்த நல்ல நேரத்துக்குள்ளேயே இந்த மஞ்சள் சரடு கட்டணும், அதான் ரொம்ப முக்கியம். இந்த மஞ்சள் சரடு கட்டும்போது கரெக்டாக நம்ம எப்படி நம்ம கழுத்தில் நம்ம போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு அம்மனுக்கு இறக்கமாக வச்சு நம்ம பின்னாடி வந்து முடிஞ்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் அந்த கயிறை வந்து சுருட்டி பின்னாடி தெரியாத மாதிரி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி, இதெல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா மங்கள பொருட்கள். அந்த கண்ணாடி வந்து அம்மனுக்கு முன்னாடி நம்ம வந்து சமர்ப்பிக்கணும். நான் அம்பாளை கொஞ்சம் நல்லா அலங்காரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் மேலே தூக்கி வச்சுட்டேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் உயரமான பிளேஸில் நீங்கள் வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இதை பண்ணுறதுக்கு முன்னாடி, இதெல்லாம் நீங்கள் கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே வந்து வாழை இலையில் வந்து கொஞ்சம் அரிசியை பரப்பி அதுக்கு மேலே தான் இந்த கலசத்துக்கான செம்பே வைக்கணும். அதை நான் ஸ்டார்டிங்கில் சொல்ல மறந்துட்டேன். நான் ஜஸ்ட்டு ஒரு டெமோக்காக தான் நான் இப்போ இதை சொல்லிகிட்ருக்கேன். நான் வந்து ஃப்ரைடே நான் போடும்போது நான் டீட்டெயிலாக நான் வீடியோ எடுத்தே போடுறேன். இவ்வளோ தான் நம்ம கலசத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களை மட்டும் நம்ம கரெக்டாக நம்ம பார்த்து உள்ளே போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அம்பாளை வந்து நம்ம ஏற்ற மாதிரி அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணுறது வந்து கலசம் வச்சு அழைக்கிறதுக்கான முறை. கலசம் இல்லை, எனக்கிட்ட இதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா லக்ஷ்மி ஃபோட்டோ இருந்தால் போதும். அந்த ஃபோட்டோவுக்கு நீங்கள் வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கு கீழே வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி அதுக்கப்புறம் முறையாக நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நீங்கள் நைவேத்தியம் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டாலுமே அது வரலட்சுமியை நம்ம வந்து அழைக்கிறதுக்கான முறை தான். நீங்கள் எவ்வளோ எளிய முறையில் நீங்கள் அழைச்சாலும் அவள் ஓடோடி வந்து உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துடுவா. ஏன்னா அவளுக்கான ஒரு நாள் தான் அந்த நாள். யாரா கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நாள் தான். நீங்கள் எந்த முறையில் நீங்கள் மனசார நீங்கள் அழைச்சாலுமே வீட்டுக்கு வந்துடுவா. இந்த வரலட்சுமி நோன்பு வந்து நம்ம எதுக்காக செய்கிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்காகவும், சுமங்கலி பெண்களோட கணவனுக்கு வந்து நீண்ட ஆயுள் கிடைக்கணுங்கிறதுக்காகவும், வீட்டில் வந்து சந்தோஷம் நிலவணுங்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் தனம் தானியம் செல்வம் இது எல்லாமே நம்மளை வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த பூஜையை வந்து நம்ம வேண்டி செய்கிறோம். அதே மாதிரி இதெல்லாம் நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் கலசம் வச்சு கும்பிட்ற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமை ஈவினிங்கே அழைச்சிடணும் 6 மணிக்கு மேலே. வெள்ளிக்கிழமை கும்பிடும் பொழுது நம்ம காலையில் 9 மணிலேருந்து 10:20க்குள்ளே நீங்கள் கும்பிட்டுக்கலாம். ஈவினிங் கும்பிட்ற மாதிரி இருந்தது அப்படின்னா 6 மணிக்கு மேலே கும்பிட்டுக்கலாம். நன்றி.